இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி வாழ்வு 12 ரபியுல் அவ்வல் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு இறைத்தூதர் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா என்ற இறுதி ஹஜ்ஜை நிறைவேற்றியதன் பின்னால் மதீனா திரும்பிய நாளிலிருந்து, அதாவது சௌஃபர் மாதம் இறுதி அல்லது ரபியுல் அவ்வல் மாதத்தின் ஆரம்ப நாட்களிலிருந்து சுகவீனத்திற்கு ஆளானார்கள். அதுவே அவர்களது இறுதி வாழ்வுக்கான ஆரம்பமாகவும் இருந்தது. ஒரு நாள் நடு இரவின் பொழுது தனது அடிமையான அபு முவைஹஃபா அவர்களையும் அழைத்து கொண்டு ஜன்னத்துல் ஃபக்கியை நோக்கி சென்ற இறைத்தூதர் அவர்கள் இறைவனின் கட்டளைப்படி அங்கே அடக்கமாக இருக்கின்ற தனது உறவினர்களுக்காகவும் மற்றும் தனது தோழர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்தார்கள். ஜன்னத்துல் ஃபக்கியின் மத்தியில் நின்று கொண்ட இறைத்தூதர் அவர்கள், மண்ணறை வாசிகளே, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டுமாக. இங்கே உயிருடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை காட்டிலும் உங்களது நிலை மிகவும் மேலானது. சோதனைகள் இருளின் ஒரு பகுதியை போன்று வந்து கொண்டிருக்கின்றன. அதன் பின்பு தனது அடிமையான முவைஹவா அவர்களின் பக்கம் திரும்பிய இறைத்தூதர் அவர்கள், இந்த உலகத்தின் முடிவில்லாத வாழ்வும் அதன் வளங்களின் திறவுகோள்கள் ஒரு கையிலும் இன்னும் சுவனம் இன்னும் ஒரு கையிலும் எனக்கு வழங்கப்பட்டு இவற்றுக்கிடையே எனது விருப்பம் முன்வைக்கப்பட்டுள்ளது. நான் எனது இறைவனின் சங்கையான முகத்தையும் சுவனத்தையும் தேர்வு செய்து விட்டேன் என்றார்கள். அபு முவைஹவா அவர்களோ, இறைத்தூதர் அவர்களே, இந்த உலக வாழ்க்கையையும் அதன் வளங்களையும் பெற்றுக் கொள்ளுங்களேன் என்றார்கள். இல்லை இல்லை, நான் எனது இறைவனின் சங்கையான முகத்தையும் சுவனத்தையும் தேர்வு செய்து விட்டேன் என்றார்கள். அதன் பின் அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருப்பவர்களுக்காக தொழுதுவிட்டு அவர்களுக்காக பிரார்த்தனையும் செய்துவிட்டு திரும்பினார்கள். வீட்டிற்கு திரும்பி வந்த இறைத்தூதர் அவர்கள் அங்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தலைவலி கண்டிருக்க கண்டார்கள். இறைத்தூதர் அவர்களுக்கும் தலைவலி ஆரம்பமாகியது. ஆயிஷாவே, எனக்கும் தலைவலி வேதனை எடுக்கின்றது என்று கூறினார்கள் இறைத்தூதர் அவர்கள். அப்பொழுது ஆரம்பித்த தலைவலி நேரம் செல்ல செல்ல உயர்ந்து கொண்டே சென்றது. இந்த அளவு வேதனையிலும் இறைத்தூதர் அவர்கள் தனது மனைவிமார்களிடம் செல்லக்கூடிய நாட்கணக்கின்படி தவறாது ஒவ்வொருவரது இல்லத்திற்கும் சென்று வந்தார்கள். இப்பொழுது வேதனையின் உச்சத்தில் இருந்த இறைத்தூதர் அவர்கள் தனது மனைவிமார்கள் அனைவரையும் அழைத்து தனது இறுதி காலத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது இல்லத்தில் தங்கிக் கொள்ள அனுமதி கேட்டார்கள். அவர்களும் சம்மதம் தெரிவித்து விடவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தோளில் ஒரு கையையும் ஃபழ்ல் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தோளில் ஒரு கையையும் போட்டுக்கொண்டு ஆயிஷா அவர்களது வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். தலை வலியிலிருந்து சற்று நிவாரணம் பெற தலையில் சிறு துண்டை வைத்து கட்டப்பட்டது. இருந்தும் மிகவும் பலவீனமான நிலைக்கு இறைத்தூதர் அவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். எனவே நடக்க இயலாத அவர்களது பாதங்கள் தரையில் இழுபட்டு கொண்டிருந்த நிலையிலேயே ஆயிஷா அவர்களது இல்லம் வந்து சேர்ந்தார்கள். சுகவீனமுற்றிருந்த இந்த நிலையிலேயே ஒரு நாள் பள்ளிவாசலுக்கு வருகை தந்திருந்த இறைத்தூதர் அவர்கள் மிம்பரில் அமர்ந்தவாறு உஹது போரில் இறந்து போன தனது தோழர்களுக்காக பிரார்த்தனை புரிந்தார்கள். பின் அங்கு கூடியிருந்த மக்களிடம் உரையாற்ற ஆரம்பித்தார்கள். இறைவன் தனது அடிமைகளில் ஒருவரிடம் இந்த உலக வாழ்க்கையின் வளங்கள் இன்னும் அவனிடம் மீடுதல் இவற்றில் ஒன்றை தேர்வு செய்யும்படி கூறினான். அந்த அடியான் தனது இறைவனிடம் மீளுவதையே தேர்ந்தெடுத்துக் கொண்டார் என்று கூறினார்கள். தனது உற்ற தோழர், ஆருயிர் நண்பர் இறைத்தூதர் அவர்களின் திருவதனங்களில் இருந்து வந்த அந்த வார்த்தையின் அர்த்த பொருள் என்ன என்பதை சொல்லாமலேயே விளங்கிக் கொண்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கன்னங்களில் இருந்து நீர் முத்துக்கள் உருண்டோடிக் கொண்டிருந்தன. இறைத்தூதர் அவர்களே, நாங்கள் எங்களை தங்களுக்காக அர்ப்பணம் செய்ய காத்திருக்கின்றோம், இன்னும் எங்களது பெற்றோர்களையும் கூட என்றார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தோழரே, உங்களை நீங்கள் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் இறைத்தூதர் அவர்கள். பின்பு இந்த பள்ளிக்குள் மக்கள் நுழைவதற்காக திறந்து வைக்கப்பட்டிருந்த அனைத்து வழிப்பாதைகளையும் அடைத்து விடுங்கள், அபூபக்கர் அவர்களது வீட்டிலிருந்து வருகின்ற பாதையை தவிர என்று கூறினார்கள். அபூபக்கர் அவர்களை விட உதவிகரமாக இருந்த ஒருவரை நான் அறிய மாட்டேன் என்றும் கூறினார்கள். எனக்கு உற்ற தோழர் ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும்படி பணிக்கப்பட்டால் நான் அபூபக்கர் அவர்களைத்தான் தேர்ந்தெடுப்பேன் என்றார்கள். இந்த தோழமையும் சகோதரத்துவமும் இறை நம்பிக்கையினால் விளைந்ததுவாகும். இவை யாவும் இறைவன் நம்மை ஒன்று கூட்டும் நாள் வரை தொடர வேண்டும் என்றும் பிரார்த்தித்தார்கள். அதன் பின் முஹாஜிர்களை நோக்கி, முஹாஜிர்களே, அன்சாரிகள் செய்திருக்கின்ற உதவிகளை எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள், அவர்களது உதவிக்கு நீங்கள் கடன் பட்டுள்ளீர்கள் என்ற பொருள்பட கூறினார்கள். பின்பு இறைத்தூதர் அவர்களுக்கு நோயின் கடுமை அதிகமாகியது. எனவே அபூபக்கர் அவர்களையே தொழுகையை முன்னின்று நடத்துமாறு கேட்டுக்கொண்டார்கள். ஆயிஷா அவர்கள் இறைத்தூதர் அவர்களிடம் சென்று, எனது தந்தை இளகிய மனம் படைத்தவர், திருமறை குர்ஆனை ஓதும் போது அவருக்கு அழுகை வந்துவிடும். எனவே பின் நிற்பவர்கள் திருமறை குர்ஆனை சரியாக செவிமடுக்க முடியாது. எனவே அவருக்கு பதில் வேறு ஒருவரை நியமியுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் ஆயிஷா அவர்களின் கோரிக்கையை ஏற்க மறுத்த இறைத்தூதர் அவர்கள் மீண்டும் அபூபக்கர் அவர்களையே தொலை வைக்கும்படி ஏவினார்கள். மீண்டும் ஆயிஷா அவர்கள் வலியுறுத்தியும் இறைத்தூதர் அவர்கள் அபூபக்கர் அவர்களையே தொலை வைக்கும்படி உத்தரவிட்டார்கள். அப்பொழுதிலிருந்து வியாழன் இரவு தொழுகையிலிருந்து இறை தூதர் அவர்கள் உயிருடன் இருந்து நோய்வாய்ப்பட்ட காலத்திலிருந்து மரணமாகும் வரைக்கும் 17 நேர தொழுகைகளை இமாமாக முன்னின்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடத்தியுள்ளார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலையில் தனது அறையிலிருந்து வெளியில் வந்த இறைத்தூதர் அவர்களின் தலையில் துண்டு கட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது அபூபக்கர் அவர்களது தலைமையில் தனது தோழர்கள் கூட்டு தொழுகையை நிறைவேற்றிக் கொண்டிருப்பதைக் கண்ட இறைத்தூதர் அவர்களின் முகம் சந்தோஷத்தால் மலர்ந்தது. அவர்கள் முன்னோக்கி வரவும் இறைத்தூதர் அவர்களுக்கு தோழர்கள் வழிவிட்டு ஒதுங்கினார்கள். இறைத்தூதர் அவர்கள் வருவதை அறிந்து கொண்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தலைமை தாங்கி தொழுகை நடத்தி கொண்டிருப்பதிலிருந்து பின்வாங்கி இறைத்தூதர் அவர்களை இமாமாக முன்னிறுத்த முயன்ற பொழுது தடுத்து நிறுத்திய இறைத்தூதர் அவர்கள் அபூபக்கர் அவர்களையே தொழுகையை முன்னின்று நடத்துமாறு பணித்தார்கள். அபூபக்கர் அவர்களின் வலது பக்கத்தில் அமர்ந்தவாறு இறைத்தூதர் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றினார்கள். அந்த தொழுகை நடந்து முடிந்த பின் உயர்ந்த தொனியில் பள்ளியை விட்டும் வெளியில் கேட்கும் அளவுக்கு அதிக அளவு சப்தத்துடன் இறைத்தூதர் அவர்கள் தனது தோழர்கள் முன் உரையாற்றினார்கள். எனது மக்களே, நெருப்பு மூட்டப்பட்டு விட்டது. சோதனைகள் இருளின் ஒரு பகுதியைப் போல வந்து கொண்டிருக்கின்றன. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் நவின்றார்கள். அனைவரையும் விட அதிகமாக எவருடைய செல்வத்திற்கும் நட்புக்கும் நான் கடமைப்பட்டிருக்கின்றேனே அவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். நான் உலகின் என் சமுதாயத்தவரிலிருந்து எவராவது ஒருவரை என் நண்பனாக ஆக்கிக்கொள்ள முடியும் என்றால் அபூபக்கரையே எடுத்துக்கொள்வேன். ஆனால் Islam த்தின் உறவே நட்புக்கு போதுமானதாகும். ஆம், செவிசாயுங்கள். உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயங்கள் தம் இறை தூதர்கள் மற்றும் பெரியார்களின் மண்ணறைகளை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கிக் கொண்டார்கள். இதோ பாருங்கள், நீங்கள் அத்தகைய நடத்தைகளை மேற்கொள்ளக் கூடாது. நான் உங்களை அதனை விட்டும் தடுத்து விட்டு செல்கின்றேன். மேலும் கூறினார்கள், ஹலால் ஹராம், ஆகுமானது தடுக்கப்பட்டது என்னும் கட்டளைகளை நானே பிறப்பித்ததாக கருதி என்னுடன் இணைத்து பேசாதீர்கள். இறைவன் ஆகுமாக்கி உள்ளவற்றையே நான் ஆகுமாக்கி உள்ளேன். அவன் தடை செய்தவற்றையே நான் தடை செய்துள்ளேன். நோய்வாய்ப்பட்ட இதே நிலையில் ஒரு நாள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் குடும்பத்தாரை நோக்கி கூறினார்கள், இறை தூதரின் மகளான ஃபாத்திமாவே, இறை தூதரின் அத்தையான சபியாவே, இறைவனிடம் உங்களுக்கு பயன்படும் எந்த நற்செயலாவது செய்து கொள்ளுங்கள். நான் உங்களை இறைவனின் தண்டனையிலிருந்து காப்பாற்றிட முடியாது. ஒரு நாள் நோயின் கடுமை அதிகமாக இருந்தது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் முகத்தில் போர்வையை போட்டுக் கொள்வார்கள், பிறகு எடுத்து விடுவார்கள். இந்த நிலையில் ஆயிஷா அவர்கள் அண்ணல் நபி அவர்களின் திருநாவிலிருந்து பின்வரும் சொற்களை செவியுற்றார்கள். யூதர்களின் மீதும் கிறிஸ்தவர்களின் மீதும் இறைவனின் சாபம் உண்டாகட்டும். அவர்கள் தங்கள் இறை தூதர்களின் மண்ணறைகளை வணக்கஸ்தலங்களாக்கி கொண்டார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அவர்களிடம் எப்போதோ ஒரு முறை சில பொற்காசுகளை கொடுத்து வைத்திருந்தார்கள். அந்த அமைதியற்ற நிலையிலேயே ஒரு முறை, ஆயிஷாவே, அந்த பொற்காசுகள் எங்கே என்று வினவினார்கள். Muhammad இறைவனின் பரிபாலிக்கும் ஆற்றலை குறித்து ஐயங்கள் கொண்டவனாக அவனை சந்திப்பது விருப்பத்தக்கதா? உடனே அந்த பொற்காசுகளை இறைவழியில் தர்மம் செய்துவிடு என்று ஆணையிட்டார்கள். பேரருளாளனை நோக்கி நோய் சில வேளைகளில் அதிகரிப்பதும் சில வேளைகளில் குறைவதுமாக இருந்தது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வின் இறுதி நாளான திங்கட்கிழமை அன்று காலையில் அவர்கள் நோய் சற்று தளர்ந்ததாக தென்பட்டது. ஆனால் நேரம் செல்ல செல்ல அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி மூர்ச்சையானார்கள். இந்த நிலையில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருநாவிலிருந்து அல்லாஹ் எவர்கள் மீது தன் அருளை பொழிந்தானோ அவர்களுடன் என்னும் சொற்களை அடிக்கடி வெளிப்பட்ட வண்ணம் இருந்தன. சில வேளை இறைவா, நீயே உயர்ந்த நண்பன் என்று கூறிய வண்ணம் இருந்தார்கள். சில வேளைகளில் இப்போது வேறு எவரும் இல்லை, அந்த உயர்ந்த நண்பனே தேவை என்று கூறிய வண்ணம் இருந்தார்கள். இவ்வாறெல்லாம் பிரார்த்தித்த வண்ணம் இருந்தார்கள். பின்னர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித ஆத்மா பிரிந்தது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வபாரிக் வஸல்லம். அல்லாஹுவே, Muhammad மீது அருள் வளம் பொழிவாயாக, அவருக்கு சாந்தி வழங்குவாயாக. ஹிஜ்ரி 11 ரபியுல் அவ்வல் மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள். மரணித்த நாள் திங்கட்கிழமையாகும். அடுத்த நாள் அவர்களின் உடல் குளிப்பாட்டி கபனிடப்பட்டது. மாலை நேரத்திற்குள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருவுடல் அவர்கள் மரணித்த அதே அறையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நீரும் மரணிப்பவரே, அவர்களும் மரணிக்க கூடியவர்களே. திருக்குர்ஆன் அத்தியாயம் 39 வசனங்கள் 30. பொறுமை உடையோராகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹுவுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று கூறுவார்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் 2 வசனங்கள் 156.